ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை ஆடி அமாவாசையில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் என் பிள்ளை கையில் கிடைக்கப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள் தங்கமே. நான் உன்னோடு எங்கும் எப்போதும் இருக்கிறேன். எந்த ஆபத்திலிருந்தும் நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் சிறிதும் சந்தேகமே வேண்டாம். உனக்கு இப்போது என்ன தோன்றுகிறது தெரியுமா? வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கிறேன் தாயே என்று கதறுகிறாய். அப்படியெல்லாம் நினைக்காதே. உன் வாராகித்தாய் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போராடி கொண்டிருக்கிறேன். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு அடிக்கடி கூறுவதன் காரணம் என்ன தெரியுமா? உனது நம்பிக்கை, உனது சகிப்புத்தன்மை. முக்கியமாக சகித்து கொள்கிறாய் அனைத்தையும். இடம் பொருள் பார்த்து பழகிக் கொள்கிறாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகித்து சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்குவதற்காகத்தான் நான் அப்படியெல்லாம் சொல்கிறேன். காலங்களும் நேரங்களும் பதில் சொல்லும் என்று. நீ உன்னுடைய துன்பமான காலத்தை கூட தளராத நம்பிக்கையோடு எதிர்கொண்டு நடந்து வருகிறாய். உன்னுடைய தடைகள் அனைத்தும் அதனால் வெற்றிப்படிகளாக மாறப்போகிறது. சிறிது கஷ்டப்படவில்லை, நிறைய கஷ்டப்பட்டுள்ளாய் பக்குவமாக நடந்து கொள்வதற்கு. மனதை பக்குவப்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இதனால் பார், உன் துன்பங்கள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்யப் போகிறேன். உன்னுடைய குணம் எனக்கு பிடித்திருக்கிறது தங்கமே. நாம் சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுடன் உன் வாழ்நாளின் பொக்கிஷமாக நினைக்கிறாய். வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே இரண்டு பேர்தான் தங்கமே. ஒன்று, யார் பேச்சையுமே கேட்காதவர்கள், யாருடைய பேச்சையுமே கேட்காதவர்கள். இன்னொரு பேர்களோ எல்லோருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டு ஆடுவார்கள். உனக்குள்ள உயிரே உனக்கு சொந்தம் இல்லாத போது இடையில் வரும் உறவுகள் நிலைப்பது என்பது தவறுதானே. வாழ்வில் எல்லா பயணங்களும் சுகமாக முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையே கற்றுக் கொடுக்கிறது. நீ பிறரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டாம், உன்னை பற்றி மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன்னுடைய நிம்மதியை கெடுத்துவிடும், முழுவதுமாக கெடுத்துவிடும் என்பதை மறக்காதே. நீ எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநல உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒற்றே ஒற்றை கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, ஒரு சின்ன கேள்வி, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று டப்பென்று கேட்டு விடுவார்கள்.
கூட்டத்தில் நிற்பது எளிதுதான், ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. தங்கமே, ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசிவிடேன். நேருக்கு நேர் கேட்டுவிடு. அப்போதே உனது பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். மனம் விட்டு பேசு, யாரிடமானாலும் மனம் விட்டு பேசு. இன்னொருவரிடம் கூறி பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். அவர்கள் மற்றவர்களிடம் எப்படி சொல்வார்கள் என்று உனக்கு தெரியுமா? தெரியாது. உனது பல பிரச்சனைகள் அப்போதே தீர்ந்துவிடும். யாரிடமும் நேரடியாக பேசிவிடு. அது சரியோ தவறோ நேரடியாக பேசிவிடு. நல்லதோ கெட்டதோ சரியாக நேரடியாக பேசிவிடு. வாழ்க்கை குறுகியது, வாழ்க்கை சின்னது தங்கமே. அதை சிறப்பாக வாழ கற்றுக்கொள், அதை மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். கோபம் தேவையில்லாதது. கோபத்தை தூக்கி எறிந்துவிடு. கோபம் அழித்துவிடும், அனைத்தையும் அழித்துவிடும். பயமோ மிக மிக மோசமானது. அதை தைரியமாக எதிர்கொள்ள பழகு. நினைவுகள் இனிமையானது, அதை ரசித்து விடு. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசமெல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் உலகில் மிகப்பெரிய தவறு எதுவும் இல்லை. இப்போது இனிக்க இனிக்க பேசுவார்கள், நாளை தேள் போல் கொட்டுவார்கள். நேரத்துக்கு நேரம் மாறும் பச்சோந்திகள் நிறைய பேர் இங்கே இருக்கிறார்கள். அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன உனக்கு தெரியும். நான் சொல்வதை மட்டும் சரியாக செய்துவிடு. நேருக்கு நேர் பேசிவிடு. நல்லதோ கெட்டதோ நேரடியாக கேட்டுவிடு. உன் மீது பழி இருந்தால் ஒத்துக்கொள், அடுத்தவர் மீது பழி இருந்தால் சுட்டிக்காட்டு, தப்பில்லை. பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருந்து விடேன். உன் மனச்சாட்சி மட்டும் கடைசி வரை உன்னிடம்தான் இருக்கும். நீ பேசுவது ஒரு திறமைதான், ஆனால் பேசாமல் இருப்பது பெரிய திறமை. யோசித்துப்பார், மௌனமாக இருந்துவிடு. பேசுவதற்கு மட்டும் உன் திறமையை காட்டு. ஒரு சில இடத்தில் பேசுவது தவறு என்றால் அந்த இடத்தில் மௌனமாக இருந்துவிட ஆயிரம் பிரச்சனையை தீர்த்துவிடும். மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவது, அனுசரித்து செல்வது தப்பில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ளக்கூடாது, இதையே வாடிக்கையாக்கி கொள்ளக்கூடாது. அமைதியாக இருப்பது கஷ்டம்தான், மிக மிக கஷ்டம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். பிரச்சனைகள் உன்னை தேடியே வராது. மகிழ்ச்சி உன்னை தேடி வரும், நிம்மதி உன்னை தேடி வரும்.
உன் எண்ணம் நேர்மையாக இருக்கணும், உன் செயல் நேர்மையாக இருக்கணும். அப்போ நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது, ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததை எண்ணி அழுதி கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து உன்னை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்ட வேண்டும் நீ. செல்வமே, இது உனக்கான பதிவு, திரும்பதை சொல்கிறேன். நடந்ததை எண்ணி அழுதி கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து உன்னை அழ வைத்தவர்கள் முன்பு சிரித்து வாழ்ந்து காட்டுவதுதான் தான் உன் சிறப்பு, உன் வெற்றி. வலியால் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? உன் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு உன் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கம்தான். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தை மாறும், மாற்றிக்கொள்வார்கள். அவர்களா இவர்கள் என்று நீ வியந்து பார்ப்பாய். வியந்து பார்த்து என்ன பிரயோஜனம்? அதனால் தான் சொல்கிறேன், யாரிடமும் பார்த்து பேச, அதீதமாக பேசாதே. அளவுக்கு மீறி அவர்களிடம் அன்பு வைக்காதே. மனதில் எல் உள்ளதை எல்லாம் கொட்டி விடாதே. சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தை மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். மற்றவங்களுடைய மனதை கவர்வது உன்னுடைய அறிவோ அழகோ அல்ல. நீ பழகும் விதமும் நீ பிறரை மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. எல்லோரும் எல்லோருக்கும் நீ நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நீ நல்லவர்களாக இருந்தால் போதும். என் செல்வமே, உன் நேசம் புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டுமே தெரியும். உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டுமே தெரியும். வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதியில்லை என நினைத்துக்கொள். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடாதே. நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும். மனநிலைக்கு ஏற்றாற்போல் பேசிவிடாதே. ஏன்னா மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது தங்கமே. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நீ செலவு செய்வதுதான் இந்த காலம். நான் சொல்வது அனைத்தும் உனக்கு புரியும் என்று சொல்கிறேன், நினைக்கிறேன். கவலைப்படாதே. என்னுடைய பதிவை கேட்டு திரும்ப திரும்ப உன்னை நல்ல விதமாக மாற்றிக்கொள். நீ நல்ல பிள்ளைதான், இல்லை என்று சொல்லவில்லை. இன்னும் நீ மாறிக்கொண்டால் அருமையான வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம், அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இந்த வாராகி தாயின் அறிவுரையை கேட்ட என் பிள்ளைக்கு நாளை ஆடி அமாவாசை சிறப்பாக இருக்கும் தங்கமே, சிறப்பாக இருக்கும். உனக்கு அதிசயம் நடக்கும். யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக நிறைவோடு மன நிறைவோடு நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே. நாளைய விடியலுக்காக காத்திரு, மகிழ்ச்சியோடு காத்திரு, எதிர்பார்த்து காத்திரு. அற்புதம் நடக்கும். அதிர்ஷ்டம் உன் கையில் கிடைக்கும். உனக்கானது உன் கையில் வந்து கிடைக்கும், சேரும் தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.